அசோக் கார்த்திக்கிடம் என்னப்பா நீ கை நீட்டிட்ட? கார்த்திக் சுற்றி பார்த்தான். வெளியிடத்தில் இத்தனை பேருக்கு நடுவில் நந்தினியை அறைந்து விட்டோமோ என்று வருந்தினான். நந்தினி கண்ணீருடன் வேணியை அழைத்து கொண்டு கடைக்குள் நுழைந்தாள். கார்த்திக் பதற்றத்தில் கொஞ்சம் அதிகப்படியாக நடந்துக்கிட்டேன். உனக்கே தெரியும்ல அவளை காணும்னு ரொம்ப பதறிட்டேன்னு. அசோக் சரி விடு, பத்திரமா வந்துட்டா இல்ல, அமைதியா இரு. வேணி சாரி, என்னால தானே உன்னை அடிச்சார்? நந்தினி அப்படி இல்லை, என்னை காணவில்லைன்னு டென்ஷன்ல அப்படி நடந்துக்கிட்டார். கொஞ்ச நேரத்தில் மன்னிப்பு கேட்பார். எங்களுக்குள்ள இதெல்லாம் சகஜம்தான். உன்னோட பிரச்சனை சொல்லு. வேணி பார்த்தியா, என்னால் உனக்கு அடி விழுந்தது. நான் சரியில்லை, ராசியே இல்லை, எப்பவும் தூங்கி வழிஞ்சிக்கிட்டே இருக்கேன். சரியா சாப்பிடலைன்னு திட்டுறாரு, தூங்கிட்டே இருக்கேன்னு திட்டுறாரு. நான் என்ன வேணும்னே செய்வேனா? என்னால் முடியலை, அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறார். நந்தினி உடம்பு சரியில்லையா? வேணி அதெல்லாம் ஒன்றுமில்லை, ஆனால் எனக்கே தெரியலை. நந்தினி உங்கள் அம்மாவை பார்க்கணும் போல இருக்கா? வேணி ஆமாம். நந்தினி அதை சொல்லிட்டு போய் உங்கள் அம்மா வீட்டில் 2 நாள் இருக்கலாம் தானே? வேணி அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், உங்கள் அண்ணன் கிட்ட பேச மாட்டேன். நந்தினி சரி, நானே உன்னை உங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு போகிறேன், ஓகே? வேணி சரி. அஞ்சலி அழுது கொண்டிருந்தவள் வேணி நீயும் எடுத்துக்கோ. நந்தினி அப்போதான் அஞ்சலியை கவனித்தாள். மாமி என்னாச்சு, எதுக்கு அழுதுகிட்டு? அஞ்சலி எல்லாம் உன்னால தான். நந்தினி கார்த்திக் திட்டிவிட்டான் என்று நினைத்து கோபப்பட்டாள். என் மேல் தப்பு, உங்களை எதுக்கு திட்டினார்? பேசிக்கிறேன், நீங்க அழாதீங்க. ஷாப்பிங் முடித்துவிட்டு காரில் உட்காரும் பொழுது கார்த்திக்கை விட்டு தள்ளி வேணி மட்டும் அஞ்சலியுடன் உட்கார்ந்து கொண்டாள். கார்த்திக் அவளிடம் பேச முயற்சித்தான். அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். வேணியை அம்மா வீட்டில் விட்டுவிட்டு வீட்டுக்கு சென்றனர். நந்தினி அவனை கண்டு கொள்ளாமல் வாங்கி வந்த நகை துணிமணியை காண்பித்து பேசிக்கொண்டிருந்து விட்டு அறைக்கு சென்று தாளிட்டு கொண்டாள். அஞ்சலி அசோக்கிடம் கோபித்து கொண்டு உள்ளே சென்று விட்டாள். பிரவீன் போனில் என்னடா பார்ட்டின்னு சொன்ன? கார்த்திக் வரேண்டா என்று நந்தினியின் அறையை பார்த்து கொண்டே அசோக்கிடம் போகலாம்டா என்றனர். இருவரும் கிளம்பினர். பார் தனி அறையில் லெனின், பிரவீன், கார்த்திக், அசோக் நால்வரும் ஒன்றாக இணைந்தனர். லெனின் அப்பா ரொம்ப நாளுக்கப்புறம் நிம்மதியா ஒரு ட்ரிங்க், டென்ஷன் இல்லாமல் சியர்ஸ். அசோக் மற்றும் கார்த்திக்கின் மனதில் இருக்கும் டென்ஷன் அவனுக்கு தெரியாது அல்லவா? பிரவீன் என்னங்கடா ஒரு மாதிரி இருக்கீங்க, குடிக்க வந்தா அந்த வேலையை பாருங்க. அசோக் அட போங்க, மனசே சரியில்லை. பிரவீன் அப்புறம் எதுக்குடா பார்ட்டி?
ஏற்பாடு பண்ணினீங்க? கார்த்திக் அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் தான். பிரவீன் என்ன பொண்டாட்டிகளோட சண்டை போட்டு இருப்பீங்க? கார்த்திக் நினைவு வந்தவனாக ஆமா, வேணி எதுக்கு அழுதுகிட்டே வந்தா? அவங்க அம்மா வீட்டில் இறங்கிட்டா. பிரவீனுக்கு புரை ஏறியது. என்னது, வேணி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா? எதுவும் சண்டை போடலையே? சோர்ந்து படுத்துட்டு இருந்தா கிண்டலா தூங்கு மூஞ்சின்னு சொன்னேன். வேற எதுவும் சொல்லலையே. நான் கிளம்புறேன். கார்த்திக் எங்கே போற? தண்ணி அடிச்சிட்டு மாமனார் வீட்டுக்கு போகும் அளவுக்கு தைரியம் இருக்கா? பிரவீன் தலையில் அடித்து கொண்டான். என்ன ஆச்சு? எதுவும் கோவமா? சண்டை கூட போடலையே. பிரவீன் அவ எப்படி இருக்கான்னு தெரியணும். உடம்புக்கு முடியலையா இல்லை கோவமா இருக்காளா? கார்த்திக் வாசுகிட்ட கேட்கலாம் என்று போனை எடுத்து டயல் செய்ய எடுக்கவில்லை. வாசு போனை காரில் வைத்துவிட்டு விஜியிடம் பேசி கொண்டிருந்தான். இவ்வளவு நாள் வரேன், ஒரு நாள் கூட வீட்டுக்கு வரீங்களான்னு கேட்கவே இல்லையே. ஏன் நான் அவ்வளவு மோசமானவனா? விஜி இல்லை, தப்பா நினைக்காதீங்க. எங்க வீடு ரொம்ப சின்னது, உங்களுக்கு உள்ளே வர சங்கடமா இருக்கும். வாசு அதை நீங்களே முடிவு செய்துட்டீங்களா? விஜி சாரி வாங்க என்று வாசுவை அழைத்து சென்றாள். வீட்டுக்கு வெளியே அவனை நிற்க வைத்து ஒரு நிமிடம் நில்லுங்க, உள்ளே சரி பண்ணிட்டு கூப்பிடுறேன். வாசு வியந்தான். வீட்டு வாசல் வரைக்கும் வர சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ளே வர சொல்லாமல் என்ன செய்ய போகிறாள் என்று நினைத்து கொண்டு வீட்டை நோட்டமிட்டு காத்திருந்தான். சிறிய ஓட்டு வீடு, வாசலில் சிறிய திண்ணை, பக்கத்தில் ஜன்னல். அந்த ஜன்னல் வழியாக அவன் கண்ட காட்சி அவனை உருக வைத்தது. விஜி அவள் அம்மாவை தோளில் சாய்த்து கட்டிலில் உட்கார வைத்து உடையை சரி செய்து கொண்டிருந்தாள். சுற்றி இருக்கும் அசிங்கங்களை சுத்தம் செய்து சேர் போட்டுவிட்டு வாசுவை உள்ளே அழைப்பதற்குள் அவனே உள்ளே வந்தான். விஜி சாரி, ரொம்ப நேரம் நிற்க வச்சிட்டேனா? வாசு அவங்க? விஜி என்னோட அம்மா. அப்பா இறந்ததிலிருந்து மனசு சரியில்லை. வாசு இவங்களை தனியாக விட்டுட்டு தான் ஆஃபீஸ் வரியா? விஜி ஆமாம், என்ன பண்ண முடியும்? எங்களுடைய வாழ்க்கை என்னுடைய சம்பாத்தியத்தில் தான். இந்த வீடு தான் இவங்க உலகம். இந்த ஜன்னல் தான் அவங்களோட பொழுதுபோக்கு. வாசு தனியாக இருந்துப்பாங்களா? விஜி இருந்துதானே ஆகணும். விஜி தம்பி யாரு? உன்னோட புருஷனா? சீர்வரிசை பத்தலையா? உன்னை வீட்டில் விட்டுட்டு போயிட்டானா? டேய் நீ நல்லா இருக்க மாட்டே. விஜி அம்மா சும்மா இரு. வாசுவை பார்த்து அவங்க கற்பனையில் எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, சீர் பத்தலைன்னு என்னை என்னோட புருஷன் விட்டுட்டு போயிட்டான். நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. என்ன சாப்பிடுறீங்க? வாசு விஜி எனக்கு சீர் எதுவும் வேண்டாம். என்னை கல்யாணம் பண்ணிக்கறியா? விஜி விக்கித்து நின்றாள். என்ன பேசுறீங்க? உங்களை பற்றி நான் அப்படி நினைச்சதே இல்லை. இப்படி ஒரு எண்ணத்துடன் இனி என்னிடம் பேசாதீங்க. நீங்க போகலாம். வாசு விஜி.
விஜி வெளியே போங்க. வாசுவை வெளியே தள்ளி கதவை படார் என்று சாத்தினாள். வாசு உறைந்து நின்றான். விஜி நான் முடிவு பண்ணிட்டேன் உனக்காக காத்திருப்பேன் என்று சத்தமிட்டு சென்றான். காரில் உட்கார்ந்ததும் போன் அடிக்க எடுத்து காதில் வைத்தான். கார்த்திக் எங்கே போன? போன் எடுத்துட்டு போக மாட்டியா? வேணி வீட்டில் இருக்காளா? நல்லா இருக்காளா? வாசு பொறுமையை வர வைத்து கொண்டு வீட்டுக்கு போய் பார்த்துட்டு கூப்பிடறேன் சார். கார்த்திக் இப்போ எங்கே இருக்க? வாசு விஜி வீட்டில் டிராப் பண்ண வந்தேன். கார்த்திக் உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு கூப்பிடு என்று சொல்லி ஃபோனை வைத்துவிட்டு விஜியை டிராப் பண்ணுறேன்னு பிக்கப் பண்ணுறான்டா. ஒரு நாள் அவளை விட சொன்னால் தினமும் வீட்டில் விட்டுட்டு வரான் போலிருக்கு. பிரவீன் என்ன சொன்னான்? கார்த்திக் ஃபோன் பண்ணுவான்டா. வாசு அவ வந்திருக்காளா? ஆமாம் ஏன்? வாசு ஏன் வந்திருக்கா? என்னடா கேள்வி இது? அவளோட பிறந்த வீடு வந்திருக்கா. அவகிட்ட ஏன் வந்தேன்னு கேட்க சொல்றியா? வாசு எப்படி இருக்கா? என்னவோ போல இருந்தா. உடம்பு சரியில்லையான்னு பார்த்தேன். அதெல்லாம் ஒன்றுமில்லை நல்லா இருக்கா தூங்கிட்டா. வாசு சந்தோஷம் வை. கார்த்திக்கிடம் ஒப்பித்து வைத்தான். பிரவீன் முதல்ல காலையில் அவளை கூட்டிட்டு வந்துடணும். இல்லைன்னா அப்பா கிட்ட பதில் பேச முடியாது. கார்த்திக் ம். அசோக் பார்ட்டி மூடே இல்லை கிளம்பலாம். லெனின் டேய் என்னோட ஃபுல் அடிச்சிட்டு போகலாம்டா. வேஸ்ட் பண்ணுறது தப்பு. கார்த்திக் குடிச்சிட்டு கிளம்பு பார்ட்டி இன்னொரு நாள் வச்சுக்கலாம் என்று அனைவரும் கிளம்ப லெனின் பாட்டிலை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். கார்த்திக் அசோக்குடன் வீட்டுக்கு வர அசோக் நேராக சென்று தன்னுடைய அறைக்குள் நுழைந்தான். கார்த்திக் தன்னுடைய அறைக்குள் சென்று நந்தினியை சமாதானப்படுத்துவது எப்படி என்று யோசித்து அங்கும் இங்கும் உலவிக் கொண்டிருந்தான். அசோக் அறையில் அஞ்சலி இல்லாததால் வெளியே ஹாலில் அவளை தேடி பார்த்துவிட்டு போன் எடுத்து அழைத்தான். அஞ்சலி போன் அவளுடைய அறையிலேயே ஒலித்தது. அசோக் போனை இங்கே வச்சிட்டு எங்கே போனாள்? மணி 10க்கு மேல் இருக்கும். யாரை கூப்பிட்டு அஞ்சலியை பற்றி விசாரிக்க? எல்லோரும் தூங்க போயிருப்பாங்களே. வெளியே இருக்கும் தோட்டத்தில் உலவ ஒரு உருவம் நந்தினி அறையை நோக்கி மரத்தில் தாவி இறங்கியது. அசோக் அதிர்ந்தான். அந்த உருவம் பால்கனி கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றது. அசோக் அவசரமாக உள்ளே ஓடினான். இந்த பக்கம் நந்தினி அறையில் பாய்ந்தவன் கார்த்திக் வரிசையாக பெண்கள் தூங்கிக் கொண்டிருக்க இருட்டில் தெரியாமல் நந்தினி என்று வேறு யார் கையையோ பிடித்துவிட திருடன் திருடன் என்று அலறல் சத்தம் கேட்டு அசோக் கதவை திறந்து உள்ளே நுழைந்து யாரடா நீ அந்த உருவத்தின் முகத்தில் ஒரு குத்து விட்டான். கார்த்திக் டேய் வலிக்குதுடா என்றதும் பழகிய குரலாக இருக்க அறை லைட் போட்டு கார்த்திக் ஒரு பக்கம் சங்கடத்தில் நிற்க அசோக் அவனை அடித்து விட்டதை நினைத்து சாரிடா. தூங்கிக் கொண்டிருந்த பெண்கள் அல்லி அஞ்சலி நந்தினி மூவரும் திரு திருவென விழிக்க திருடன் என்று சத்தம் போட்ட அஞ்சலி முகத்தை மூடிக் கொண்டாள். அல்லி: பெரிய மாமா ஏறி குதிச்சு வருவது சகஜம்தான் எனக்கு தெரியும். மாமி புதுசுங்கறதால கத்திட்டாங்க. நந்தினி எழுந்து கார்த்திக் கையை பிடித்து இழுத்துக் கொண்டு பால்கனிக்கு போனாள். அசோக்: இப்படி ஒரு வழி இருக்கா? புதுசு புதுசா கத்துக் கொடுக்கறாங்க பாரு. மரகதம் பக்கத்து அறையிலிருந்து நந்தினி அறைக்கு வந்தாள். அசோக்: நான் தான் அஞ்சலியை அல்லி கூட தூங்க சொன்னேன். ராத்திரி நேரத்தில் என்ன கலாட்டா பண்ணிட்டு இருக்க? அசோக்: இல்ல அத்த, நான் பண்ணல. மரகதம்: போய் தூங்கு. அசோக்: என்னை மட்டும் திட்டுங்க. அந்த பால்கனி கதவுக்கு வெளியே இருக்கறவன ஒண்ணும் சொல்லிடாதீங்க. மரகதம்: அங்கே யார் இருக்கா? என்று கதவை திறப்பதற்கு முன் நந்தினி கதவை திறந்து கொண்டு வந்தாள். மரகதம்: அங்கே யார் இருக்கா? நந்தினி: நான் தான் கொஞ்சம் காத்தாட வெளியே நின்னுட்டு இருந்தேன். அசோக்: பாவி. மரகதம்: அசோக் உன்னோட ரூமுக்கு போ. நீங்க எல்லாம் தூங்குங்க. பால்கனி கதவை சாத்திட்டு படு நந்தினி என்று சொல்லிவிட்டு அசோக்கை வெளியே தள்ளி இழுத்துக் கொண்டு போனாள். அசோக்: அத்த எதுக்கு அஞ்சலி அங்கே படுத்துக்கிட்டா? மரகதம்: அல்லி கொஞ்சம் மனசு அப்படி இப்படி இருக்காளா? அவளை இந்த 2 நாள் தனியா விட வேண்டாம்னு தான் இந்த ஏற்பாடு. அசோக் முனங்கலாக: உங்க கூட தானே அல்லி தூங்கிட்டு இருந்தா? தனியாவா இருந்தா? மரகதம் எரிச்சலாக: டேய் நான் மாத்திரை போட்டுட்டு தூங்கிடுவேன். பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து இருந்தா அவளுடைய மனசுக்கு ஆறுதலாக ஏதாவது பேசிட்டு தூங்குவாங்க. உனக்கெதுக்கு இதெல்லாம்? உன்னால 2 நாள் தனியா தூங்க முடியாதா? அசோக் வாய்க்குள்: இன்னைக்கு தான் எங்களுக்குள்ள ஏதாவது நடக்கும்னு எதிர்பார்த்தேன். அதுக்கு தான் வச்சிட்டீங்க ஆப்பு என்று அவனுடைய அறைக்கு செல்லாமல் ஹாலுக்கு சென்றான். கார்த்திக் நொண்டிக் கொண்டு ஹாலுக்கு வந்தான். அசோக்: ஆனா கில்லாடிடா நீ. பக்கத்து வீட்டுல இருந்துகிட்டு அந்த ரூமுக்குள்ள என்னவெல்லாம் நடந்திருக்கு சொல்லு என்னிடம். கார்த்திக் எரிச்சலாக: கொன்னுடுவேன். மூஞ்சியில் இப்படியா குத்துறது? அவ தொரத்திட்டா. அசோக்: ஹஹஹ. கார்த்திக்: நல்லா சிரிச்சுக்கோ. நீயும் தனியா தான் படுக்கணும் தம்பி. காலை. வாசு அம்மா கோலம் போட்டுக் கொண்டிருக்க பிரவீன் கார் வாசலில் நின்றது. வாங்க பிரவீன். உள்ளே வாங்க உட்காருங்க. இந்த கோலத்தை முடிச்சிட்டு வந்துடறேன். பிரவீன் உட்காராமல் வேணி அறைக்கு சென்றான். வாசு அவனுடைய படுக்கையில் அமர்ந்திருந்தான். பிரவீனை கண்டதும் வாங்க என்று சொல்லிவிட்டு அவன் வெளியே சென்றான். பிரவீன் வேணி படுக்கைக்கு சென்று அவள் நெற்றியில் கை வைத்தான். அவளுக்கு இதமாக இருக்க அவன் கைக்குள் முகத்தை வைத்து தேய்த்தாள். பிரவீன் அவள் கையை பிடித்து நாடி துடிப்பை பார்க்க அப்படியே அவன் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்தது. வேணி முகம் முழுவதும் முத்தமிட்டான். அவள் தூக்க கலக்கத்தில் பிரவீனை பார்த்ததும் திடுக்கிட்டாள். திரும்பிக் கொண்டாள். பிரவீன்: வேணி செல்லம். வேணி: என்னை கூப்பிடாதீங்க. எனக்கு கோவம். பிரவீன் அவள் கட்டிலில் படுத்துக் கொண்டு அணைத்துக் கொண்டான். என்ன கோவம்? வேணி: சும்மா திட்டிட்டே இருக்கீங்க. பிரவீன்: சாரி திட்ட மாட்டேன். பீரியட் தள்ளிப்போய் எத்தனை நாளாகுது?
வேணி திடுக்கிட்டு எழுந்தாள். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? பிரவீன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு உன்னோட புருஷன் ஒரு டாக்டர். நீ அம்மா ஆகப் போறேடி லூசு. வேணி ஆ கத்தினாள். பிரவீன் அவள் வாயை தன்னுடைய கையால் மூடினான். சத்தம் கேட்டு வேணி அம்மா, அப்பா, வாசு உள்ளே வர பிரவீன் சங்கடத்தில் ஒண்ணுமில்லை பல்லி பார்த்து பயந்துட்டா. வாசு அம்மா பல்லிக்கு பயப்படுற ஆள் இல்லையே. வாசு அப்பா சரி பிரவீன் பார்த்துக்குவாரு. நீங்க வெளியே வாங்க என்று அனைவரையும் அழைத்துக் கொண்டு வெளியே சென்றார். வாசு அம்மா அவர்களுக்குள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியலை. சண்டையா? நேத்துலேந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். அவளும் ஒண்ணும் சொல்லலை. வாசுவும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் இருக்கிறதுதானே சரியாகிடும். நீ எதுக்குடா மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்கியா? வாசு ஒண்ணுமில்லைப்பா நான் குளிக்க போறேன். இதென்ன இப்பவே குளிச்சுட்டு எங்க போற? அவசரமா போகணும். ஏன்? என்னடா கோவமா பேசுற? நீ இப்படி இருக்க மாட்டியே. முதல்ல அவளை அனுப்பிட்டு உன்னை பார்த்துக்கறேன். வாசு வேகமாக குளியலறைக்குள் நுழைந்தான். தலையில் அடித்துக் கொண்டான். அப்பாவை கோவமாக பேசியதை நினைத்து வருந்தினான். விஜி ஏண்டி எனக்குள்ள புகுந்துக்கிட்டு ஆட்டம் போடறே? பிரவீன் வேணியிடம் செல்லக்குட்டியாம். ஹாஸ்பிடல்ல செக் பண்ணிட்டு வீட்டில் சொல்லிக்கலாம். வா போகலாம். வேணி மாட்டேன் எனக்கு கோவம்னு சொன்னேன் இல்ல. பிரவீன் தங்கக்குட்டிக்கு என்ன பண்ணினா கோவம் போகும்? வேணி போகாது. பிரவீன் என்னுடைய ஏஞ்சல் ஒரு குட்டி பாப்பாவை என்னிடம் கொடுக்கப் போறா. அது அவளைப் போலவே சுறுசுறுப்பா அழகா குணமா இருக்கப் போகுது. வேணி அப்போ தூங்க மூஞ்சின்னு சொன்னீங்க? பிரவீன் இப்படி இருக்கும்போது தூக்கம் வருமே. நீ எப்படி தூங்க மூஞ்சி ஆக முடியும்? நான் தப்பா சொல்லிட்டேன். வேணி சோம்பேறி. பிரவீன் இல்லவே இல்லை. என்னோட செல்ல பேபி ரொம்ப சுறுசுறுப்பு. நான் அப்படி சொன்னதை அப்பாகிட்ட சொல்லிடாதே. அப்புறம் அப்பா என்னைதான் திட்டுவாங்க. வேணி அப்போ நல்லா திட்டு வாங்குங்க. அப்பாகிட்ட சொல்லறேன். இனிமே என்னை திட்டுனா நீங்க அவ்வளவுதான். பிரவீன் திட்டவே மாட்டேன் என்று அவளை கையில் தூக்கினான். அவள் அவன் கழுத்தை கட்டிக் கொண்டாள். இருவரும் அறையை விட்டு வெளியே வர வாசு அம்மா தன்னுடைய கணவன் தோளில் இடித்தாள். பிரவீன் வேணியை தூக்கிக் கொண்டு போவதை பார்த்து வேணிக்கு உடம்பு சரியில்லையா? வாசு அம்மா அவருடைய வாயை தன்னுடைய கையால் அழுத்தி மூடினாள். ம். வாசு அப்பா எதையோ காட்ட அம்மா வேணி பை என்று எடுத்துக்கொண்டு ஓடினாள். பிரவீன் அவளை காரில் உட்கார வைத்து விட்டு திரும்ப வாசு அம்மா கொஞ்சம் வெட்கத்துடன் பையை நீட்ட thanks அத்தை நாங்க மதியம் வீட்டுக்கு வரோம். சரி என்று தலையாட்டி வேணிக்கு கை காட்டி உள்ளே நுழைந்தாள். என்னவோ கோவிச்சுக்கிட்டு வந்திருப்பா போல. மாப்பிள்ளை சமாதானம் செய்து கூட்டிட்டு போறார். மதியம் வரோம்னு சொல்லிட்டு போறார். பிரவீன் வேணியை அழைத்துக் கொண்டு ஹாஸ்பிடல் நுழைந்தவன் அவளை செக் அப்க்கு அனுப்பிவிட்டு டென்ஷனாக நடந்து கொண்டிருந்தான். ஹெட் நர்ஸ் டாக்டரே இப்படி டென்ஷனா இருந்தா எப்படி? பிரவீன் அப்பா என்னோட இதயமே வெளியே வந்து விழுந்துடும் போல இருக்கு. என்ன ரிசல்ட்? அப்பா ஆகப் போறீங்க. வாழ்த்துக்கள். பிரவீன் கையை இறுக்கி மூடிக்கொண்டு ஏய் thanks. வேணி.
மேடம் பயங்கர டென்ஷன். உள்ளே இருக்காங்க. சமாளிங்க. பிரவீன் உள்ளே நுழைந்து வேணி. அவள் திரும்பி முகத்தை மூடிக் கொண்டாள். பிரவீன் என்ன? வேணி எனக்கு தான் உங்க மேலே கோவமா வருது. பக்கத்தில் வந்தீங்கன்னா அடிச்சிடுவேன். பிரவீன் அடி என்று அவளை நெருங்கினான். வேணி என்னை ஏன் இப்படி பண்ணுனீங்க என்று அவனை அடித்தாள். பிரவீன் அவளை அணைத்துக் கொண்டான். அவன் அணைப்பின் கதகதப்பில் எப்படி நான் வெளியே போகட்டும்? எல்லோரும் என்னை கிண்டல் பேச போறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வயிறு பெருசாகி அசிங்கமா ஆகிடுவேன். என்னை ஏதாவது சொன்னீங்க உடனே உங்களை டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணிக்குவேன். எனக்கு உங்களை பிடிக்கலை. பிரவீன் அவள் மன அழுத்தத்தை உணர்ந்து கொண்டு அவள் உதட்டில் முத்தமிட்டான். பயமா இருக்கா? வேணி ம். பிரவீன் உன்னையும் பாப்பாவையும் பத்திரமா பார்த்துக்குவேன் என்று இறுக்கி அணைத்தான். வேணி யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. சொல்லாம பிரவீன் சொல்லாம எப்படி? உங்க அப்பா அம்மா எங்க அப்பா எல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்களா? வேணி சொன்னா தான் எனக்கு அசிங்கம். பிரவீன் இல்லை உன்னை கொண்டாடுவாங்க. நிஜமா என்னை நம்பு. வேணி ம். பிரவீன் அனைவருக்கும் போன் செய்து சொல்லிவிட்டு வைத்தான். விஜி கார்த்திக் ஆபீஸில் சார் நான் இனிமேல் வேலைக்கு வரலை. கார்த்திக் என்ன காரணம்? விஜி பர்சனல். கார்த்திக் சரி உன்னை எதுக்கு அப்பாயிண்ட் பண்ணுனேன் தெரியுமா? விஜி அமைதியாக நின்றாள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.